நெகேமியா அலங்கத்தை கட்டணுன்ற ஒரு பெரிய தரிசனத்தோட தான் செஞ்சுட்டு இருந்த அந்த வேலையை விட்டுட்டு ராஜாவினிடத்துல போய் ராஜாவினுடைய கண்களில் தயவு கிடைச்சு ராஜா சொல்றாரு, நீ கேட்கறதெல்லாம் உனக்கு தந்துடுறேன்னு சொல்லி அவனுக்கு நல்ல கடிதங்களை கொடுத்து தன்னுடைய பட்டணத்துக்கு அனுப்புறாரு. இவர் ஆல்ரெடி இவங்க செட்டில்டு. யாரு? நெகேமியா அலங்கத்தை கட்ட போகிற நெகேமியா ஏற்கனவே அவர் வந்து நல்லா தான் இருக்கிறாரு. அவருக்கு இந்த வேலை வந்து போகணும்னு அவசியம் கிடையாது. அவங்களுடைய முன்னோர்கள் தான் கஷ்டப்படுறாங்க, அவங்களுடைய ரத்த சம்பந்தமான உறவு தான் கஷ்டப்படுறாங்களே தவிர இவனுக்கு நல்ல வேலை. அவன் பான பாத்திரக்காரன், ராஜாவுக்கு பான பாத்திரக்காரன், அந்நிய நாட்டுல ரொம்ப அழகா செட்டில் ஆகி நல்லா தான் இருக்கிறாரு. ஆனா அவனுக்குள்ள ஒரு ஆண்டவர் ஒரு தீ பொறிய கத்தர் வைக்கிறார். இல்ல, நீ தரிசனத்துக்காக நிக்க வேண்டியவன், நீ போ, போ, உன் மூலமாய் அலங்கம் கட்டப்படும். இப்ப ராஜா கிட்ட கேட்ட உடனே எல்லாமே அவனுக்கு கிடைச்சிருச்சு. இப்போ இவனுக்காக வரல, யாருக்காக வர்றாரு? அங்க இருக்கிற ஜனங்களுக்காக வர்றாரு. இப்ப வந்து எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணி உற்சாகப்படுத்தி எல்லாரும் கட்டலாம் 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 அப்படின்னு சந்தோஷப்பட்டு அந்த வேலையை ஆரம்பிக்கும் போது சன்பல்லாத்து, தொபியா, கேஷேம் இப்படி நிறைய பேர் அவனுக்கு முன்னாடி வந்து போராட்டம் பண்ணிட்டே இருக்காங்க. இது எல்லாத்தையுமே சமாளிச்சிட்டார். சரி பரவாயில்ல, சன்பல்லாத்து பக்கத்து ஊர்க்காரன், தொபியா பக்கத்து ஊர்க்காரன், கேஷேமு பக்கத்து ஊர்க்காரன், பிரச்சனை இல்லை, இவங்களுக்கெல்லாம் நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கிறது நல்லா இல்ல, எல்லாத்தையுமே ஜெயிச்சிட்டார். ஆனா இப்ப கடைசியா அவருக்கு இருக்கிற போராட்டம் என்ன தெரியுமா? யாருக்காக அந்த அலங்கத்தை கட்ட வந்தாரோ, யார் நாங்க உங்க கூட கடைசி வரைக்கும் நின்று இந்த அலங்கத்தை கட்டுவோம்னு தங்களுடைய கைகளை கொடுத்தாங்களோ, அவங்க அவங்க சட்டியையும் கரண்டியையும் மம்மட்டியையும் பிக்காசையும் விட்டுட்டு எல்லாரும் போயிட்டாங்க. எப்படி இருக்கும்? நம்ம நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டாகும். யாருக்காக பாடுபடுறோமோ, யாரை நேசிக்கிறோமோ, யாருக்காக இவ்வளவு முயற்சி எடுக்கிறோமோ, அவர்களுக்கே அந்த தரிசனம் இல்லை, அவர்களுக்கே அந்த விருப்பம் இல்லை, அவர்களே சரியா இல்லை, அவர்களே நம்மளை நேசிக்கல, அவர்களே நம்முடைய பிரயாசத்தை பெருசா எடுக்கல அப்படின்னு தெரியும் போது நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோம் தெரியுமா? எனக்கு என்ன வந்து போச்சு, எனக்கு என்ன வந்து போச்சு, எனக்கு வேண்டாம் அப்படின்னு நம்மளா இருந்தா நம்ம ரிட்டர்ன் ஆயிடுவோம். ஆனா நெகேமியா என்கிற ஒரு தலைவன் சோர்ந்து போய் இருக்கிற விட்டுட்டு போன அந்த ஜனங்களை திரும்பவும் சந்தித்து அந்த இடத்துல அவன் கோவப்படவே இல்லை. திரும்ப ஜனங்களை எல்லாம் உற்சாகப்படுத்தி, இல்ல மண்மேடுகள் காலியா இருக்கிறத குறித்து நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு பலன் தருவாரு சொல்லி சொல்லி திரும்பவும் அவங்கள ஒண்ணு சேர்த்து அந்த இடிந்து போன அலங்கத்தை கட்டுற வரைக்கும் அந்த நெகேமியா போராடினார். இந்த உபவாச ஜெபத்துல ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய அபிஷேகத்தை தரணும். நெகேமியாவினுடைய அபிஷேகத்தை இந்த ஜெபத்துல இருக்கிற நிறைய பேருக்கு தரணும். நீங்க தரிசனத்திற்காக போராடும் போது, நீங்க ஒரு வெற்றிக்காக போராடும் போது, பாஸ்டர் என்னை தட்டி கொடுக்காட்டா கூட பரவாயில்ல பாஸ்டர், என்னை என்கரேஜ் பண்ணாட்டி கூட பரவாயில்ல பாஸ்டர், என் கூட அவங்க நிக்காட்டி கூட பரவாயில்ல பாஸ்டர், என்ன அசுத்தமா பேசாம இருந்தா கூட பரவாயில்ல, என்ன அப்படியாவது அவங்க பண்ணிரட்டுமே, ஆனா என் கூட நிக்கிறது எனக்கு பெருசா தெரியல, ஆனா என்ன இவ்வளவு பேசுறாங்களே, என்ன இவ்வளவு வருத்தப்படுத்துறாங்களோ, என்னமோ நான் அவங்களுக்கு வேலைக்காரி மாதிரி, இல்லை நான் அவங்களுக்கு வேலைக்கார மாதிரி, நான் என்னமோ எனக்காக பாடுபடுறது மாதிரி, நான் யாருக்காக, இந்த முழு குடும்பத்துக்காக தானே பாஸ்டர் பாடுபடுறேன், நான் இங்க எல்லாருக்காகவும் தானே பாஸ்டர் நிக்கிறேன், நான் என்னமோ எனக்காக கட்டுறது மாதிரி நினைச்சுக்கிறாங்க, எனக்காக பண்றது மாதிரி நினைச்சுக்கிறாங்க, அதனால சுத்தமா என் மனசை விட்டுட்டேன் அப்படின்னு இந்த ஜெபத்துல யாராவது ஒருத்தர் போராடுகிறத நீங்க நிறுத்தி இருந்தீங்கன்னா ஆண்டவர் உங்கள்கிட்ட தெளிவா பேசுறாரு, மகளே நீ நெகேமியாவின் ஆவியுடையவள், மகனே, நீ நெகேமியாவின் ஆவி உடையவன் இல்ல. எத்தனை பேருடைய கை உனக்கு எதிராக இருந்தாலும் நீ நெகேமியாவுடைய அபிஷேகத்துல இருக்கிறதுனால நீ மட்டும்தான் போராடணும், நீ மட்டும்தான் தொடர்ந்து போகணும், நீ மட்டும்தான் அவர்களை எல்லாரையும் ஒண்ணு கூட்டணும், நீ மட்டும்தான் அந்த காரியத்திற்காக நிக்கணும், நீ தான் முழங்கால நிக்கணும். அவர்கள் ஒருவேளை உன்னுடைய தீமையில உன் கூட நிக்காட்டாலும் உன் நன்மையில அவங்க உன் கூட நிப்பாங்க. அது உனக்கு தோல்வி அல்ல, அது உனக்கு வெற்றி. அதுதான் உங்களுக்கு வெற்றி. அந்த அபிஷேகத்தை இப்போ கரங்களை தட்டி ஆசைப்படும் போதே, ஜெபிக்கும் போதே ஆண்டவர் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாரு. கர்த்தர் நிறைய பேருக்கு தர்றாரு. அப்படிப்பட்ட சோர்ந்து போன இருதயத்திற்கு இந்த உபவாச நாளில் ஆண்டவர் உங்களுக்கு கட்டளை இடுகிறார். கர்த்தரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே ரித்தலர பௌதல ரத்தனர விடமாட்ட விடமாட்ட யாக்கோப போல
விடவே மாட்டேன்,
சொல்லுவோம், விடமாட்ட விடமாட்ட யாக்கோப போல விடவே.
விடமாட்டேன், விடவே மாட்டேன்.
ஆமென். உங்க மனசுல ஒண்ணு நீங்க ரொம்ப கவனமா கவனிச்சுக்கணும். நம்ம கூட நிற்கிற 90% பேர் நம்முடைய வெற்றியில நம்ம கூட நிக்கிறதுக்காக மட்டும் அழைக்கப்பட்டவர்கள். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, உங்க ஆசீர்வாதத்துல உங்களோட நிக்கிறதுக்கு 99 பேர் நிப்பாங்க சொல்லு. ஆனா உங்க கஷ்டத்துல உங்களோட நிக்கிறதுக்கு ஒருத்தர் மட்டும்தான் நிப்பாரு. ஒருத்தர் மட்டும்தான் நிப்பாரு. நீங்க நம்ம ஆராதிக்கிற தேவன் அவர் மட்டும்தான் நிப்பாரு. ஆனா நம்ம நிறைய பேர் ஏன் சோர்ந்து போறோம் தெரியுமா? இந்த 99 பேர் நம்ம கூட கஷ்டத்துல நிக்காததுனால நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம் தெரியுமா? நான் ஏன் கேட்கல, நான் ஏன் செய்யணும், நான் ஏன் போராடணும், நான் எதுக்கு நிக்கணும், எனக்கு தேவையா, எனக்கு இது அவசியமா, என் பிள்ளை தானே உன் பிள்ளையும், உனக்கும் பிள்ளை தானே இது, அப்ப எனக்கு மட்டுமா பிள்ளை, இல்ல எனக்கு மட்டுமா வீடு, இல்ல எனக்கு மட்டுமா, எனக்கு மட்டுமா, நான் மட்டுமா? நல்லா கவனிச்சுக்கோங்க, 99 பேருக்கு அந்த தரிசனம் இல்ல. 99 பேரோட ஆண்டவர் பேசல. 99 பேர் வந்து அந்த அபிஷேகத்தை வாங்கல. ஆண்டவர் உங்களை ஒருத்தரை மட்டும்தான் நம்புறாரு. உங்களை ஒருத்தரை மட்டும்தான் நம்புறாரு. நீங்க மட்டும்தான் கர்த்தருக்கு வேணும், நீங்க மட்டும்தான் கர்த்தருக்கு தேவை. அழைப்பு உங்கள்கிட்ட இருக்கு. அதான் நிற்பார்கள். அவர்கள் போராட வேண்டும். ஆனால் ஒரு நாளில் நம்முடைய நன்மையில அவர்கள் நம்மிடத்துல வந்து நிற்பார்கள். ஹல்லேலூயா. அன்னைக்கு நன்மையில நம்ம கூட வந்து நிற்கும் போது நம்ம ஏன் வந்து நிக்கிறீங்கன்னு கூட நம்ம என்ன பண்ண முடியாது, கேட்கிற உரிமை நமக்கு இல்ல. அவங்கள நன்மையில நிக்க வைக்கிறதுக்கு தான் கர்த்தர் நம்மளை வச்சிருக்கிறார். ஆமோதிக்கிறீங்களா? இதுதான் தலைவன், இதுதான் தலைவி. அப்ப இன்னைக்கு ஒரு தீர்மானம் எல்லாரும் எடுக்கணும். ஆண்டவரே, ஃபர்ஸ்ட் நான் ஏற்றுக்கொள்றதுக்கு நான் ஆயத்தமா இருக்கிறேன். இந்த அபிஷேகம் எனக்குள்ள பொங்கி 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 வழியணும். ஆமென், ஹல்லேலூயா. நான் வந்து அதை ஏற்றுக்கொள்றேன் ஆண்டவரே, எல்லா சூழ்நிலைகளையும். இன்னொன்னு, அதுக்காக நான் போராடுறதை என்ன பண்ண மாட்டேன், நான் நிறுத்தவே மாட்டேன். ஆமென். நீங்கள் ஒவ்வொரு பரிசுத்தவான்களையா நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். தாவீதை எடுத்து பாருங்க, ஏற்றுக்கொண்டாரா? ஏற்றுக்கொண்டாரா?
மனசார ஏற்றுக்கொண்டாரா? நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம்? ஆண்டவர் என்ன ஆண்டவர் ஃபர்ஸ்ட் ஹீரோ மாதிரி காமிச்சிட்டு இப்போ என்ன ஜீரோ மாதிரி காமிக்கிறீரே. நம்ம வாழ்க்கையில நிறைய நேரத்துல ஆண்டவர் நம்மள சில இடத்துல ஹீரோ மாதிரி காமிப்பாரு. அதனால எல்லா இடத்துலயும் நம்மள ஹீரோ மாதிரி காமிப்பாருன்னு நினைக்காதீங்க. ஹீரோ மாதிரி காமிச்சிட்டு திருப்பி ஒரு 3 மாசத்துல ஜீரோ மாதிரி காமிப்பாரு நம்மள. ஆமென். தாவீதை வந்து எல்லாருமே கோலியாத்தை ஜெயிச்சுட்டு வரும்போது என்ன மாதிரி அப்பா அவனை மாதிரி யாருமே இல்லைன்னு காமிச்சாரா இல்லையா? ஆனா அதே நேரத்துல கொஞ்ச நாள் தாண்டி தாவீதை தேடி பார்த்தா கூட யாரும் கண்டுபிடிக்க முடியல. சவுலை பார்த்து பயந்து ஓடி ஒளிஞ்சு அந்நிய தேசத்துக்குள்ளேயும் சிங்கங்களுடைய கெபிலையும் அவர் வாழ்ந்தாராம். ஆனா ஹீரோ மாதிரி காமிச்சு கர்த்தர் ஜீரோ மாதிரி உங்களை காமிக்கிறது அப்படி நீங்க இருக்கணும்ன்றக்காக இல்ல. உனக்கு அதுவும் தெரியணும், இதுவும் தெரியணும். உன்னை ஒரே மட்டா ஹீரோ மாதிரியே காமிச்சிட்டு இருந்தா அடுத்த சோதனை வரும்போது நீ வந்து தலைகாலு புரியாம நீ ஆடிடுவ. அதனால உனக்கு கீழையும் தெரியணும்னு இப்ப கத்து கொடுத்துட்டு திரும்ப அவனை என்ன பண்ணாரு தெரியுமா? திரும்ப ஹீரோவா கர்த்தர் மாத்தினார். ஆனா ஹீரோவா மாத்தும் போது தாவீது என்ன சொன்னான் தெரியுமா? நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. அந்த அளவிற்கு ஆண்டவர் உங்களை பக்குவப்படுத்துறதற்காக தான் அனுமதிக்கிறார். யோபுவை குறித்து வேதம் சொல்லுது, ஒரு நாள் உத்தமனும் சன்மார்க்கனும் பொல்லாப்புக்கு விலகிறவனுமாகிய இவனை போல ஒருத்தனும் 7000 5000 அவ்வளோ பெரிய. ஆனா திடீர்னு ஒரு நாள் திரும்பி பார்க்கும்போது யோபு சொல்றான், முன்னாடி போனாலும் அவரு பின்னாடி கிரியை செய்தும் அவரை காணே, நான் காணாதபடிக்கு அவர் ஒளிந்திருக்கிறார். நீர் இன்னும் உத்தமத்தில் உறுதியா இருக்கிறீரோ? தேவனை தூஷித்து ஹீரோ மாதிரி இருந்த அந்த மனுஷன் ஆனா இப்ப ஜீரோவா மாறிட்டானா? ஆனா திரும்ப அவனை 2 மடங்கு கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. யோபுனுடைய முன்னிலைமையை பார்க்கலும் அவனுடைய பின்னிலைமையை கர்த்தர் 2 மடங்கு கர்த்தர் ஆசீர்வதித்தது போல நான் இந்த பலிபீடத்துல தீர்க்க தரிசனமா நான் சொல்றேன், யாரோ ஒரு தேவனுடைய பிள்ளை நீங்க நினைக்கலாம், நான் ரொம்ப நல்லா இருந்தேன் பாஸ்டர், நான் ரொம்ப நல்லா இருந்தேன். ஒரு மேல இடத்திலிருந்து கீழே தள்ளப்படுவது அவ்வளவு சுலபமானது அல்ல. அது ரொம்ப கடினமான பாதைன்னு எனக்கு தெரியும். அதை யாராலும் கடக்கவே முடியாது. அப்படியே லிமிட்டா இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா ரொம்ப ஹையா இருந்துட்டு திடீர்னு கீழே இறங்கி தரமட்டம் ஆகுறது அப்படின்றது வந்து ரொம்ப கொடுமையான ஒன்றுதான். ஆனா ஒன்று, ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த வார்த்தையை நீங்க தீர்க்க தரிசனமா ஏற்றுக்கொண்டா கூட பரவாயில்ல, மறுபடியும் கர்த்தர் உங்களை பழைய மகிமைக்கு, பழைய கனத்திற்கு, பழைய உயர்விற்கு மறுபடியும் கர்த்தர் உங்களை கொண்டு போய் உட்கார வைப்பார். அன்றைக்கு கர்த்தர் உங்களை உட்கார வைக்கும் போது நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுவீர்கள். கர்த்தருக்கு முன்பாக நீங்கள் உங்களை விட்டுக் கொடுப்பீர்கள். கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். அதைத்தான் நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 9வது வசனம், நான் பரிபூர்ணம் அடைகிறதுனால் மறுதலித்து கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கும், நான் தரித்திரனானதினால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும் என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும். ஹல்லேலூயா. நம்மை நேர்த்தியாய் நடத்துகிறவர் கர்த்தர். ஹல்லேலூயா. இப்ப எல்லாரும் ஜெபிக்க போறோம் இந்த காரியத்திற்காக. ஒண்ணு, ஆண்டவரே எனக்கு ஏற்றுக்கொள்ளணும்னு மனப்போக்கம். இன்னொன்னு, நான் போராடக்கூடிய மனப்போக்கம். ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க, ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஒண்ணு, அப்படியே மன ரம்மியம்.
மனரம்யம், மனரம்யம், அப்படியே மகிழ்ச்சி, அப்படியே சந்தோஷம். ஒரு பெர்சன்டேஜ் கூட குறையவே இல்லை. இத்தனை நடந்தும் எந்த சந்தோஷமும் குறையல. அப்படியே மனரம்யமா, சந்தோஷமா, ஹாப்பியா, அப்படி நிம்மதியா படுத்து தூங்குற ஒரு வாழ்க்கை. இன்னொரு வாழ்க்கை இல்ல, கர்த்தர் எனக்காக ஒண்ணு பெருசா வச்சிருக்கிறாரு. எத்தனை பேர் எதிர்த்து நின்னாலும், எத்தனை பேர் என் கூட நின்னாலும் நான் போராடுவேன், நான் அதுக்காக ஜெபிப்பேன், நான் அதற்காக முன்னேறுவேன் அப்படின்ற ஒரு வாழ்க்கை. இது ரெண்டும் உங்களுக்கு இருந்ததே ஆனால் நான் நம்புறேன், நீங்க தான் தலைவி, நீங்க தான் தலைவன். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு அது ஆசையா இருக்குது? எத்தனை பேருக்கு அந்த விருப்பம் வேணும்னு நினைக்கிறீங்க? ஆண்டவரே எனக்கு தாரும் ஆண்டவரே, என்ன அந்த தலைவனாய் தலைவியாய் நம்பும் ஆண்டவரே. அந்த கைகளை அப்படியே மேல உயர்த்தி நன்றி அப்பா. என் போராட்டத்தை நான் விட்டுறக்கூடாது, நான் போராடாம இருந்துடக்கூடாது. நான் போராடணும் ஆண்டவரே, நான் போராடணும் ஆண்டவரே. சொல்லுங்க, ஜெபம் பண்ணுங்க. நன்றி அப்பா. அழைத்தவர் அவர் உண்மை உள்ளவர், அவர் அழைத்தவர் வாக்கு மாறாதவர், அவர் அழைத்தவர் ஒரு நாளும் என்னை கைவிடுவதில்லை. நன்றி அப்பா. சொல்லுங்க ஆண்டவரே நன்றி. நீர் என்னோடு இருக்கும்போது எனக்கு என்னாலும் வெற்றி தான்ப்பா. எனக்கு தோல்வி இல்லை, நான் தோற்று போவதில்லை. எனக்கு தோல்வி இல்லை, நான் தோற்று போக மாட்டேன். என்னை உற்சாகப்படுத்துகிறவர் என் கூட இருக்கிறார். நன்றி அப்பா, நன்றி.